டேஸ்டியான கத்திரிக்காய் தொக்கு எப்படி வச்சிடலான்னு பார்த்துருவோம். சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்களன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அடுப்பில் கடாயை வச்சு காஞ்சதும் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காஞ்சதும் மூணு பெரிய கத்திரிக்காயை நீள நீளமாக கட் பண்ணி போட்டு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. ரெண்டு நிமிஷம் வதக்கி அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு க எண்ணெய் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கி விட்டுருங்க. இதில் ஒரு எட்டு பல் பூண்டையும் இடித்து போட்டு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், சாம்பார் தூள் இவ்வளையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விட்டுட்டு ஒரு தக்காளியை வத மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அதையும் விட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி அதில் விட்டுங்க. எல்லாம் பச்சை வாசனை போகணும். கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியும் விட்டு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா இறுக்கி வந்ததும் நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரையும் போட்டு நல்லா பரிமாறினா.